சொல்லுங்கம்மா, எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் பாடியிலேருந்து வரோங்க.
சொல்லுங்க, என்ன பிரச்சனை? இவங்க வந்து சரியாச்சா எல்லாம் சொல்லுங்க அப்படி.
ரொம்ப கால் வலி கால் வலின்னு 4 வருஷமா அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
போகாத இடமே இல்லை ஆஸ்பத்திரிக்கு.
ம்.
எங்கே போனாலும் தீரவே இல்லை.
ம்.
இப்போ அந்த இதில் பார்த்தேன், பார்த்துட்டு இங்கே வந்து ஐயா கிட்ட பரவாயில்ல, ஐயா கையை வச்சு பரவாயில்ல, வலி விட்டுருக்கு.
சொல்லுங்க, சாப்பாடெல்லாம் போட்டாலும் சொல்லுங்க, உங்க காசு வாங்கி போறாரு சாப்பிட முடியும்.
சாப்பாடெல்லாம் போட்டாங்க, அன்னதானம் போட்டாங்க, சாப்பிட்டோம். ஐயா வைத்தியம் பார்த்தாங்க நல்லபடியா.
உங்கள்கிட்ட பணம் ஏதாவது கேட்குறாங்களா?
இல்லை, அதெல்லாம் எதுவும் இல்லை,
வந்து
சொல்லுங்க, இஷ்டப்பட்டு தரேன்.
எதுவுமே இல்லை. நம்ம இஷ்டப்பட்டு கொடுக்குறது தான், போடுறது தான்.
அதுக்கு நல்லா அப்படியே சொல்லுங்க,
அதை சொல்லணும்ல.
சொல்லணும்.
சரிங்க.
அதெல்லாம் எதுவும் இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் மாத சங்கத்தின் சார்பாக ஒவ்வொரு மாதமும் ஞாயிற்றுக்கிழமை அன்று இங்கே வந்து நாங்கள் ஐயாவோட சேர்ந்து சேவை பண்ணிகிட்ருக்கோம். ஐயா செய்கிற சேவைகள் ரொம்ப நல்ல விஷயம். நோய் உள்ளவர்களுக்கெல்லாம் நோய் இல்லாமல் அவர் வந்து சிகிச்சை பண்ணுறாங்க ஃப்ரீயாகவே, ஒரு ரூபா பணம் வாங்காமல். அதுவும் இல்லாமல் அவங்களால முடிந்த விஷயங்களில் வந்து நிறைய சேவைகளும் பண்ணிகிட்ருக்காங்க. நோய் நொடி மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் பல பிரச்சனையோடு வந்துட்டு இருக்காங்க. சொல்ல முடியாத வீட்டில் இருக்க பிரச்சனைகளோடு வந்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஆன்மீகத்தில் ஐயா வைகுண்டருடைய அனுகிரகத்தால் எங்களுக்கு வந்து நம்ம ஐயா போரூர் ஐயா ஐயப்பன் ஐயா வந்து எங்களுக்கு ரொம்ப எல்லாருக்கும் உடல்நிலையெல்லாம் சரியாக்கி விடுறாரு. நோய் நொடியும் இல்லாமல் மனசளவில் பாதிக்கப்பட்டு ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி வந்த மக்களுக்கெல்லாம் சரியாக்கி விட்டுருக்காரு. அது இல்லாமல் அன்னதானமும் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. வர்றவங்களெல்லாம் முதல்ல சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவருக்கு மருத்துவத்தை பார்க்குறாரு. அவர் மென்மேலும் இதை இப்படியே இவருடைய சேவை தொடர எங்களோட ஒத்துழைப்பு இதில் நிறைய இருக்கும். கண்டிப்பாக எங்களுடைய மாத சங்கத்தின் ஒத்துழைப்பும் நிறைய இருக்கும். நாங்கள் எப்போவுமே அவரோட பக்கபலமாக ஒத்துழைப்போடு இருந்து செயல்படுவோன்றதை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா உண்டு. ஐயா நான் போரூர் ஐயா கூட பண்ணி தர்றேன். முன்ன உடம்பு சரியில்லாதனால வாரத்தில் ஒரு நாள் பண்ணுறேன். நான் இதே ராஜ் வெட்னிஸ் போட்டு தான் வரேன். இந்த ராஜ் வெட்னிஸில் அவர் பேர் வாங்குறதுக்காக இல்லை போடல, நான் பேர் வாங்கணும் என் மூஞ்சிய காட்டுக்காக பார்க்கல. மக்கள் உடன்பிறப்புகளை கை வலி கால் வலி முட்டு வலின்னு நிறைய பிரச்சனை அவஸ்தைப்படுறான்னு சொல்லி இந்த ராஜ் வெட்னிஸில் எடுத்து போட்டுறாரு அவரு. அவர் வந்து எடுத்து ஃபோன்லேயே யூடியூப் சேனலில் போட்டோன்னே நம்ம வீட்டிலேயே டச் ஃபோனில் வந்துடுது. அதை பார்த்தா மக்கள் வந்து இங்கே பயன் பண்ணுறாங்க. இது காரணம் முழுக்க முழுக்க ராஜ் வெட்னிஸில் எடுத்து போட்டதுனால தான் மக்களுக்கு தெரியும். என்னை பற்றி யாருக்கே தெரியாது மக்களுக்கு. இந்த ராஜ் வெட்னிஸ் எடுத்து போட்டதுனால இந்த மாதிரி பிரச்சனை இருக்கான்னு சொல்லி அவர் போட்டதுனால தான் மக்கள் இங்கே வந்து இப்போ பயன்படுறாங்க. அதே மாதிரி வாரத்தில் ஒரு நாள் வாங்க, ஜூன் மாதத்துக்கு மேற்பட்டு செவ்வாய் வியாழ எடுக்கிறேன். இது அதே மாதிரி வர மக்களுக்கு முதல்ல பசி அமர்த்துற வேலை தான் என்னுடைய. மக்கள்கிட்ட காசு கேட்கறது இல்லை, பப்ளிக் தான் பண்ணுறேன். நேற்று மறைச்சு கேட்கறது இல்லை. பப்ளிக் எந்த வழியாக இருந்தாலும் லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் சொல்லலாமா வேணாமா கேட்டு தான் பப்ளிக் தான் மக்கள் எல்லாரும் முன்னாடி தான் பண்ணுறேன். மறைச்சு எதுவும் பண்ணுறதில்ல. அவங்களே பேட்டி தராங்க, பாதி வழி குறைச்சி பரவாயில்லன்னு போகிறாங்க. அதே மாதிரி வீட்டுலையும் இதே மாதிரி அவங்களை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அந்த வலி சுத்தமாக வராது. பயன்படுத்தினா வலி வரத்தான் செய்யும். அதனால தயவு செய்து கையெடுத்து கும்பிட்றேன். இதை வீட்டில் போய் எண்ணெய் போட்டு ஊறி விட்டு சுற்றி சொத்த விடுங்க. ஜென்ஸ் வந்தீங்கன்னா வேஷ்டி கட்டி வாங்க, ஐயா உண்டு. போதுமாப்பா? போதுமாத்தா?
என் பேர் செல்வி, நான் வடபழனிலேருந்து வரேன். 4 வருஷமா எனக்கு இடுப்பு கீழே வரவே இல்லை சுத்தமாக. கால் வலி. நான் எங்கெங்கேயும் ஹாஸ்பிட்டல் கொண்டு காமிச்சேன். கோயிலுக்கு எங்க வீட்டு செலவு நிறைய பண்ணினேன். ஆனால் எங்கே போனால் காசு தான் கேட்குறாங்க. இவங்க காசு தான் எதுவுமே கேட்கல. நீங்கள் வாங்க, நல்லா சரி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வாரமும் வர சொல்லியிருக்காங்க. வந்தவொடனே எதுவுமே காசை பற்றிலாம் எதுவுமே பேசல. அவங்க நம்பி தான் வந்திருக்கோம். இனிமே அவங்க நம்பி தான் வரணும். ஆனால் எல்லாமே எல்லா வரையும் ஹெல்ப் பண்ணுறாங்க. சாப்பாடுலேருந்து டீலேருந்து காஃபிலேருந்து ஜூஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. நான் பைசாவும் எதுவும் பார்க்கல. வேற எங்க போனாலும் பைசா தான் கேட்குறாங்க. 50,000 கொடுங்க, 30,000 கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் கொடுத்து ஏமாந்து தான் போனோம். இங்கே தான் நம்பி வந்திருக்கோம்.
பேசுங்கம்மா.
ஒரு வருஷமா அவருக்கு கையில இந்த கை வலிச்சுச்சுன்னா அந்த கை வலிக்கும், மாத்தி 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 வலிக்கும். கையே தூக்க முடியாது. காலும் அதே மாதிரி தான் இருக்கும். வந்து ஐயா பண்ணாரு, கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ஆத்திர பார்க்கும்போது டாக்டர் எக்ஸ்ரே தேய்மானம்.
கையே தூக்க முடியாது, தேய்மானம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அப்படிதான் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. அந்த டைம் ஊசி போட்டால் நல்லா இருக்கும். ஐயாவை பற்றி யூடியூப்ல பார்த்துட்டு வந்தோம். எனக்கு அதிகமா இருந்தது இந்த பக்கம். எனக்கு பார்த்த பிறகு ஒண்ணுமே இல்லை, நல்லா இருக்கு.
உங்களுக்கு ஐயா?
சரி, ஓகே.
உங்களுக்கு இங்க அன்னதானம் பண்ணாங்க.
ஆமா, அது நாங்க சாப்பிட்டோம், அன்னதானம் கொடுத்தாங்க.
சாப்பிட்டு ட்ரீட்மெண்ட்டு.
காசை பத்தி எதுவுமே இல்லை. அது நம்ம விருப்பப்பட்ட போடலாம், அவ்வளவுதான். மற்றபடி சாப்பாடெல்லாம் போட்டாரு, நல்லா திருப்தியா சாப்பிட்டோம்.
பேசுங்க.
திருவல்லிக்கேணியில இருந்து வர்றோம். எனக்கு ரொம்ப நாளாவே வலி இருந்துச்சு. இப்ப ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க டாக்டர்.
டாக்டர் ஆபரேஷன்
இப்ப இந்த ஐயா வைத்தியம் பார்த்துட்டு வலியெல்லாம் கிடையாது.
யூடியூப்ல பார்த்து ஐயாவோட அட்ரஸ் கிடைச்சு நாங்க வந்தோம். ஐயாவை பார்த்தோம். ஐயா காசெல்லாம் சாப்பாடு போடுறாங்க, அன்னதானம் போடுறாங்க.
காசெல்லாம் வாங்க மாட்டேங்கிறாங்க. அன்னதானத்துக்கு வேணுங்கிற உதவி எல்லாரும் முடிஞ்ச அளவு எல்லாரும் பண்ணணும். இவருடைய தொண்டு நீடிச்சு நடக்கணும்.
உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கடவுள்.
இப்ப பேசுங்க.
நான் உத்தட்டில இருந்து வரேன். 2-3 வருஷமாவே கை கால் வலியா இருக்குது, இடுப்பு வலி. இங்க வந்து கொஞ்ச நேரத்துக்கு நல்லா இருக்கு. சாப்பாடு போடுறாரு, அன்னதானம் போடுறாங்க. காசெல்லாம் எதுவும் கேட்கறது கிடையாது. ஃப்ரீயா தான் எல்லாம் பண்ணி அனுப்புறாங்க. அவங்களுக்கு நோய் நல்லா ஆகணும்னு தான் சொல்றாங்க, வேற எதுவும் நம்ம எதிர்பார்க்கல.
அவருக்கு நான் கோடி நன்றி சொல்லணும். வீடியோ மூலமா தான் நான் தெரிஞ்சு வந்தேன், எனக்கு யாரும் சொல்லலை. வீடியோவை நல்லா டெவலப் பண்ணி போடுங்க.
பெருங்குடியில இருந்து வரேன். எனக்கு கால் வலி 2-3 வருஷமாவே இருக்குது. நரம்பு எல்லாமே இழுக்கும். அது மாதிரி வலி இருந்துகிட்டே இருந்தது. கால்லாம் மரத்து போகும். நைட்ல எல்லாம் படுக்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால தான் இங்க வீடியோ பார்த்துட்டு தான் நான் இங்க வந்தேன். வந்து ஐயாட்ட வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தெரியுது. ஐயா வந்து சாப்பாடுலாம் போட்டாங்க, மதியம் இலவசமாவே போட்டாங்க. காசுலாம் எதுவுமே கேட்கல. நாங்களா விருப்பப்பட்டு எதுவும் செய்யணும் அப்படின்ற அளவுல தான் சொல்லியிருக்காங்க. வேற எதுவும் சொல்லலை. ஐயாவுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
வரும்போது விட இப்ப வலி கம்மியா இருக்கா?
கம்மியா இருக்கு, வலி கம்மியா இருக்கு.
வீடியோவை பார்த்து தான் வந்தேன். ரொம்ப நடக்க முடியாம கஷ்டமா இருந்தது.
சத்தமா சத்தமா பேசுங்க.
நான் இங்க வந்த பிறகு பரவாயில்ல, எவ்வளோ பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம்.
உங்களுக்கு எப்படி தெரியும் உங்களுக்கு ஐயாவை?
வீடியோ இந்த மாதிரி வீடியோவை பார்த்து தான் நாங்கள் வந்தோம். வீடியோவை பார்த்து தான் வந்தேன்.
நீங்க வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு வலி போச்சுங்களா?
சரி, வலி போச்சு. வலி தான், கால் நடக்க முடியுது. ரொம்ப சந்தோஷம்.
ஐயா உங்கள்ட்ட காசு ஏதாவது வாங்குறாங்களா?
இல்லைங்க, எதுவுமே இல்லைங்க.
வெளியே எல்லாம் காசு வாங்கி பண்றாங்களே, ஐயா உங்கள்ட்ட காசு.
வந்தா இல்ல இல்ல இல்ல, அவங்களே சாப்பாடு எல்லாம் போட்டாங்க. இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட காசு நீங்க கேட்டது.